மாமா மாமா
மருமகனே! மருமகனே!
நாசம் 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 சுமேறு போவ.
மருமகனே!
டேய் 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 டேய்,
அவனை அடிக்கணுமா? இப்படி ஒண்ணு
யார பார்த்து நான் சொன்னேன்?
நீ என்ன பண்ணீங்க?
மாமாவும் நாங்களும் தாசம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
நானும் அதான் சொன்னேன்,
என்னன்னு?
பாண்டவர் தாசம், நீங்க ரெண்டு பேரும் நாசம் அப்படின்னு நான் போய் சொல்லுவேனா?
ஆஹா,
இந்த பீத்தல் வாயில சொல்லணும். நான் போயிட்டேன்
அப்ப யாரு பீத்திருந்த
நாங்க கூடி பேசுறோம், நாங்க சேர்ந்து பேசுறோம், நாங்க ஒன்னா பேசுறோம்.
குட்டி செவரா போயிருவாங்க, சேராமே போயிருவாங்க, ஒண்ணு கூட போக மாட்டாங்க.
ஒளிஞ்சு போ.
மாமா, நீ என்ன என் மந்திரி பிரதிகாமியன்.
மருமகனே துரியோதனா, இவன் யார்? மந்திரி. யார் வச்சு பையன்? நான் யார்?
மாமா, நான் வணங்கக்கூடிய தெய்வமே மாமா.
உன்னுடைய குலதெய்வம். என்னையா இகழ்ச்சியா பேசுற? நான் வரலையா பையா?
என்னதா?
நீ அவனே வச்சுக்கையா?
ஏ என்ன சொன்ன இப்ப? என்ன
ஐயோ மாமா,
போய்
ஒரே நிமிஷம் தான். என்னதே வருதுல?
என்ன இகழ்ச்சியா வச்சுக்கிறான். வரதில்லையா? நானு வரதில்லையா?
வருது வருதுலையா?
வரதில்லையா?
ஏ வரல சுன்னேஷ் போதே.
பத்தியா உன் பின்னாலே பேசுறான்.
ஆகிற நேரத்துல சங்கரன் போய் ஆகுதா மாமா? வாயா மாமா, வந்து உட்காரியா வாயா.
மகாராஜா அவன் போனா போட்ட அவன் பையன் அவன் கூப்பிட்டு நீ வேலை போடே.
டேய் போடா டேய்.
யாரோ டேய் எழு, டேய் எழு.
வாருங்கள் மாமா, அமருங்கள் ஆசனத்தில்.
சொல்லுங்கள் என்ன மருமகனே துரியோதனா?
பிரதிகாமியன் வட்ட வட்டமாக ஓடி வந்து மாமா வந்து விட்டார் மகாராஜா, அத்தான் வந்து விட்டார் மாமன் என்று சொன்ன உடனே நான் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து விட்டது, மாடத்து மணி விளக்கு வந்து விட்டது, என் குல விளக்கு வந்து விட்டது என்று என்னிலும் உயர்ந்த ஆசனத்தை உனக்காக ஏற்படுத்தி என் அத்தான் சகுனி மாமா.
வந்து பெருமை பெருமை.
மாமா,
மகனே துரியோதனா,
உன்னுடைய பாதாள வந்த கமலங்களுக்கு மாமா, இந்த இரவு வேளையிலே துரியோதனாகப்பட்டவன் இமயமலையின் தலைமேல் இருந்தாலும் வணங்காதபடி இருந்த வணங்காமுடி சேகரன் உன் அக்கா புள்ள மாமா.
அம்மா, ஆமா
வணக்கம் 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 மாமா.
மருமகனே துரியோதனா, நான் யார் உனக்கு?
அம்மா அம்மான் என்றால் தாய் மாமன்,
அம்மா, நீ யாரு எனக்கு?
மருமகன்
உனக்கு சொந்தமா நான் என்ன வேணும்?
தாய் மாமன்.
குல தெய்வம்.
மாமா சொல்லு மாமா.
மருமகனே, மாமனா விளங்கும், தாய் மாமனா விளங்கும் சகுனி மாமன் வார்த்தை வந்து மருதபரியா என்று சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆமா ஆமா, மிக்க கண்ணியமான மாமா.
ஆகட்டும். ஆனால் ஒரு சமாச்சாரம், மாமனாகிய தாய் மாமன் ஜெகனி மாமன் வர வேண்டும் வர வேண்டும் அடுத்த செய்திகள் வா கேட்கிறேன்.
என்ன மாமா? கேளு மாமா, கேளு மாமா, கைவிடு.
மருமகனே துரியோதனா, தாய் மாமனா விளங்கும் உன்னுடைய குலதெய்வம் ஜெகனி மாமனாகப்பட்ட வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்தாயே, அந்த காரணம் என்ன?
ஐயோ மாமா, பெருமை பிள்ளையாய் நான் பிறந்து அறிவது அறிந்த ஐவர்கள் தன்னை கொல்ல மாமா மாமா மாமா, அங்க பாரு மாமா, ஒரு வித சூதும் அல்ல, ஒரு கோடி செய்து மாற்றே இரவாமல் பாண்டவர்கள் அவர் எதுக்குமே வாரார் மாமா.
என்ன மகனே?
கேளுங்களே எனது பொன்னான சகுனி மாமா,
சொல்லுங்கள் என்ன மகனே துரியோதனா
என் பங்கு பங்காளிகள் பதினாலு தயாரிகள் பாண்டவர்களை கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும் என்று
என்று
எத்தனையோ சூது மார்க்கங்களை கடைபிடித்தேன் மாமா.
ஆமாம்
சூதினாலே வெல்வோம் என்று உன்னுடைய பேச்சை கேட்டு சகலமானதையும் அவர்களை பறித்துக் கொண்டு அடிமையாக்கி பாரத போரை உருவாக்கி மாமா.
ஆமாம் கேட்டு ஆமாம் ஆமாம்
இன்று இரவோடு 16 நாள் சண்டை முடிந்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
இந்த இரவு வேளையிலே உன்னை அழைத்தேனே மாமா. 16 ராத்திரி சண்டை ஆச்சு மாமா, 16 பகலும் போச்சு.
ஆமா போச்சு.
முதல் நாள் சண்டையிலே வெற்றி அது நானும் கொண்டேன் சகனி மாமா. கேளுங்களே மாமா,
சொல்லுங்க மகனே துரியோதனா.
பாரத போரை துவக்கி மாமா எங்களுடைய தரப்பிலே 11 அக்ரோணி சேனை, பாண்டவர் தரப்பிலே 7 அக்ரோணி சேனை, 18 அக்ரோணி சேனைகளும் ஒரு புறம் நிறுத்தி மாமா.
ஆமாம் ஏனை ஏனை ஆமாம் ஆமாம் ஆமாம்
நம்முடைய தரப்பிலே தாத்தாவாகிய பீஷ்மாச்சாரி தலைமை தாங்கினார்.
தாங்கினார்.
அந்த தரப்பிலே எதிரணிலே சுவேத வாகனம் தலைமை தாங்கினான்.
ஆமாம் ஆமாம்
முதல் நாள் சண்டையிலே மாமா தாத்தா பீஷ்மாச்சாரி கையால் சுவேத வாகனன் மாண்டான் மாமா.
ஆமாம் ஆமா. யாரது வெற்றி?
நம்மளது வெற்றி மாமா.
அப்ப எப்படி மாமா?
முதலில் கிடைத்தவர்கள் முற்றிலும் கிடைப்பார் என்பார்.
ஆமா, முதல்ல எவன் ஜெயிக்கணும் அவன் கடிச்சு ஜெயிப்பான்.
அப்படி அந்த ஒரு எண்ணத்தை மனதில் கொண்டு தாத்தா வெற்றியை கொடுத்தார் என்று தொடர்ந்து 9 நாட்களாக தாத்தாவிற்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்து அவருக்கு ரணகல பூமிக்கு சென்ற அந்த தாத்தாவாகப்பட்டவர் என்ன ஆனால் தெரியுமா மாமா?
ஆமா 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 ஆமா. என்ன ஆனாரு?
ஐயோ
அழாத அழாத, நான் இருக்க பயமே.
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்கிறாயா மாமா?
நீ பயப்படாத.
10ஆம் நாள் சண்டையிலே மாமா என் பாட்டனார் மாண்டார் ஐயோ. தொடர்ந்து 9 நாட்களாக சண்டைக்கு சென்று
ஆமா.
எங்கள் தாத்தாவாகிய பீஷ்மாச்சாரியார் மாமா 10ஆம் நாள் சண்டையிலே அர்ஜுனன் கை பானத்தாலே, சிகண்டி என்று சொல்லக்கூடிய பானத்தாலே உடல் முழுவதும் மாமா சல்லடை கண் போல துளைக்கப்பட்டு அங்கு சரதல்பம் என்று சொல்லக்கூடிய அந்த ரணரங்க பூமியிலே அந்த அம்பு படுக்கையிலே மாமா என் தாத்தா உயிர் போகாத நிலைமையில் உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறார் மாமா.
ஆமா. அப்படியா?
மாமா, பாண்டவர்கள் காட்டில்.